நண்பர்களுக்கு வணக்கம். உங்கள் Rockfort fitness tamil Rajkumar நலஸ்வம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா பொன்னியின் செல்வனின் ஏக சிறப்பான வீராணம் ஏரிக்கு தாங்க. பதினாறு பதினேழாம் நூற்றாண்டு நாயக்கர்கள் கால யானை சிற்பங்க. எட்டு புள்ளி அஞ்சு ஜீரோ மீட்டர் உயரம் கொண்டதான். சைட்லலாம் பாருங்க, தாளம் போடும் சிற்பங்கள் நல்லா உயரமாக இருக்குது, பிரம்மாண்டமாக இருக்குது. அழகர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல இருக்குங்க. கங்கை கொண்ட சோழபுரத்தில் பார்க்கக்கூடிய இதுவும் ஒரு இடம். கங்கை கொண்ட சோழபுரம் போயிட்டு அப்படியே மீன் சுருட்டில் சாப்பிட்டுட்டு அந்த வழியாக சிதம்பரம் போகிற வழியில் காட்டுமன்னார் கோயிலேருந்து ஒரு சின்ன கட்டு எடுத்தால் இந்த வீராண ஏரி வருதுங்க. அப்பா எவ்வளோ பெரிய பிரம்மாண்டம். கதையில் படித்து படிக்கிறப்ப கற்பனையாக பா மனசில் நினச்சது இப்போ காட்சியாக பார்க்குறப்ப அப்படியே பிரமிப்பாக இருக்குங்க. பொன்னியின் செல்வன் தொடக்கத்தில் வந்தியத்தேவன் குதிரையில் வந்து நின்று ஆடிப்பெருக்கு நாளில் இந்த வீராண ஏரியில் ஓடுற காவிரியை தாங்க ரொம்ப ரசித்து பார்ப்பாரு. சான்ஸே இல்லைங்க. மீன்லாம் பிடிக்கிறாங்க. இதோ உயிரோட ஜிலேபி மீனை பிடிச்சி கிலோ நூற்றம்பது ரூபாய்க்கு இதாங்கெல்லாம் பையில் போட்டுட்டு இருக்காங்க அண்ணனுங்கெல்லாம். வீராண ஏரியில். ஓ நம்ம காரு. ஹாய் ஹலோ. வீராண ஏரியில் இந்த அண்ணனுங்கெல்லாம் மீன் பிடிச்சிருக்காங்க. ஜிலேபி கிலோ ஐம்பது ரூபா தானுங்களாம். என்ன?
நூற்றம்பது ரூபா, நூற்றம்பது ரூபா,
ஓ கிலோ நூற்றம்பது ரூபா. சாரி,
ஐம்பது ரூபா. நீங்கன்னா நாளைக்கு மீறி பக்கத்தில் இருக்கிற ஆள் பஞ்சாயத்து தூக்குங்க, தூக்குங்க.
உயிரோட இருக்குங்க, துள்ளுதுங்க. ஏரியிலேருந்து இப்போதான் பிடிச்சிருக்காங்க. சூப்பர்.
பக்கத்தில் ஆளுக்காரங்க நாளைக்கு பஞ்சாயத்து வந்துருவாங்க.
மீன் பிடிக்கிறாங்க பாருங்க, மீன் பிடிக்கிறாங்க பாருங்க. அந்த இது நெட்டு வலைய போட்டு
உடனே போட்டுருக்காங்க. இங்க இருக்கா எடுக்கிறாங்க. மலையாளம்.
எடுக்க எடுக்க மீன் வருது.
இதெல்லாம் இங்க போட்டிருக்காங்க. அந்த இது இருக்குல்ல.
வீராண ஏரியிலிருந்து வெளியேறுகிற ஒரு நீரோட பகுதிங்க. இதில் தான் இப்போ எல்லாம் குளிக்கலாம்னு பிளான் பண்ணோம். சிதம்பரம் போய் பிச்சாவரம் போகலாங்கிற இதை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோ நம்ம குட்டீஸ்லாம் குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
தண்ணியை பார்த்தோன்னே குளிக்க ஆரம்பிச்சாச்சு.
இழுக்குது. அப்படியே இரு.